புளூஸ்டார் நடவடிக்கை. புளூஸ்டார் நடவடிக்கை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை இந்திய இராணுவம் அம்ரித்தர் நகரில் உள்ள சீக்கியர்களின் புனிதமான பொற்கோவிலில் தஞ்சம் புகுந்த சீக்கிய பிரிவினைவாதிகளை அகற்றும் நோக்கில் மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கையாகும். நடவடிக்கையின் பின்னணி: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பஞ்சாப் மாநிலத்தில் சீக்கிய பிரிவினைவாத இயக்கமான காலிஸ்தான் இயக்கம் தீவிரமடைந்தது. இயக்கத்தின் தலைவர் ஜர்னைசில் சிங் பிந்தரன்வாலா மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பொற்கோவிலில் தங்கியிருந்தனர். இந்திரா காந்தி தலைமையிலான மத்திய அரசு மாநிலத்தில் நிலவும் வன்முறையை கட்டுப்படுத்தும் நோக்கில் இராணுவ நடவடிக்கையை திட்டமிட்டது. இந்த நடவடிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஜூன் ஒன்று முதல் பத்தாம் தேதி வரை இராணுவம் பொற்கோயிலையும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளையும் முற்றுகையிட்டது. மூன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஆறு மணி நேர ஊரடங்கு தகவல் தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டது. ஊடகங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்டன. ஐந்தாம் தேதி இரவு இராணுவம் கோயிலுக்குள் நுழைந்தது. ஏழாம் தேதி காலை முழுமையான கட்டுப்பாட்டை பெற்றது. ஜர்னைசில் சிங் பிந்தரன்வாலா உள்ளிட்ட முக்கிய சீக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டனர். இராணுவம் தாங்கிகள், கவச வாகனங்கள் போன்ற கனரக ஆயுதங்களை பயன்படுத்தியது. பாதிப்புகள்: இராணுவத்தில் எண்பத்தி மூன்று பேரும் பொதுமக்கள் தரப்பில் நானூற்றி தொன்னூற்றி ரெண்டு பேரும் கொல்லப்பட்டதாக அரசு தெரிவித்திருந்தாலும் சில மதிப்பீடுகளில் ஆயிரத்தி ஐநூறு வரை உயிரிழப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பொற்கோவிலில் உள்ள நூலகம் உள்ளிட்ட புனித இடங்கள் சேதமடைந்தன. இது சீக்கிய சமுதாயத்தில் பெரும் வஞ்சனையை ஏற்படுத்தியது. நடவடிக்கையின் நான்கு மாதங்களில் பிரதமர் இந்திரா காந்தி அவரது சீக்கிய பாதுகாப்பு வீரர்களால் படுகொலை செய்யப்பட்டார். அதையடுத்து இந்தியாவின் பல பகுதிகளில் சீக்கியர்களுக்கு எதிரான இனக்கலவரங்கள் வெடித்தன. விமர்சனங்கள்: நடவடிக்கையின் திட்டமிடல், நேரம் மற்றும் தாக்குதல் முறைமைகள் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. பெரும்பாலான பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் இந்த நடவடிக்கையை மனித உரிமை மீறலாகவும் அரசியல் தவறாகவும் கண்டனம் செய்தனர். இந்தியா டுடே உள்ளிட்ட ஊடகங்கள் இதை இந்திய அரசின் மிக அவமானகரமான நடவடிக்கைகளில் ஒன்றாக குறிப்பிடுகின்றன. புளூஸ்டார் நடவடிக்கை இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான, அதே சமயம் மிக பெரும் விவாதத்துக்குள்ளான இராணுவ நடவடிக்கையாகும். இது இந்திய அரசியலில் சீக்கிய சமுதாயம் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ் தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.